கிருஷ்ணார்ப்பணம். தலவிருட்சங்கள் வரிசையில் இன்றைக்கு இலுப்பை மரத்தை பற்றி பார்க்கலாம். தலவிருட்சம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி விருட்சங்க முதல்ல நம்ம முன்னோர்கள் மரங்களை தெய்வமாக வழிபட்டார்கள் என்பதற்கு தலவிருட்சங்கள் தான் சான்று. மரங்களை அழிக்கக்கூடாது, இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும். ஒரு மனிதன் கிட்டத்தட்ட 1000 மரங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஆக்சிஜனை வாழ்நாள் முழுவதும் சுவாசிக்கிறானோ. ஒரு மனிதன் பிறந்தான்னா அப்போ 1000 மரம் நடணுங்க. அப்போ தான் அது கார்பன் பேலன்ஸ் ஆகும். கார்பன் பேலன்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஏன்னா நாம் மனிதர்களால் எதையும் எந்த ஜீவராசியாலும் சரி, அதெல்லாம் தாது மூல ஜீவன்னு சொல்கிறது. தாது ராசி என்பது மண் சார்ந்த மண்ணிலே விளையக்கூடிய சத்துக்கள். பூமியில் இயற்கையிலே ஆண்டவன் சத்துக்களை படைச்சி தான் வச்சுருக்கான். பூமியில் எல்லா விதமான வளங்களும் உண்டு, தாதுக்களும் உண்டு. மூலம் என்பது தான் விருட்சங்கள். புல் பூண்டுலேருந்து எல்லாமே விருட்சங்கள் எல்லாமே மூலமாக வந்துடும். அதை ஏன் மூலமாக வச்சான் பாருங்க. அந்த மூலம் இல்லைன்னா இந்த ஜீவன் வாழ முடியாது. புழு பூச்சியிலேருந்து ஓரறிவு உயிர்களிலிருந்து ஆறறிவு மனிதன் வரை எல்லாமே அந்த தாவரங்களை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். சிங்கம் புலிலாம் என்ன தாவரங்களை திங்குதுன்னு பண்ணான். தாவரங்களை திங்கல, அது ஆடு மாடை அடித்து திங்குது, இப்போ மானை அடித்து திங்குது. அந்த மான் எங்கேருந்து வளருது? அது தாவரங்களை தின்னு தான் உடம்பை வளர்க்குது. ஸோ இப்படி எல்லாமே நேரடியாகவோ மறைமுகமாகவோ தாவரங்களை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதுதான் தாது மூல ஜீவன் சொல்கிறது. தாதுங்கிறது மண், மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை சொல்வது. மூலம் என்பது தான் விருட்சங்கள். அதனால தான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, விருட்சங்களை தெய்வமாக வழிபட்டார்கள். 27 நட்சத்திரத்துக்கும் விருட்சங்கள் உண்டு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வன்னி மரத்தை ஏன் வழிபாடு செய்யணும்னு பேசியிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும். அதில் வன்னி மரத்தை பற்றி லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வரிசையிலே இந்த இலுப்பை மரத்தை பற்றி பார்க்கலாம். இலுப்பை மரம் எந்த நட்சத்திரத்தோடு தொடர்புடையது அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களே கடைசி நட்சத்திரம் தான் ரேவதி. இதனுடைய அதிதேவதைன்னு ஒருத்தர் இருக்கார். நாம் பொதுவாக மும்மூணு நட்சத்திரமாக என்ன பண்ணிவிடுவோம், கேதுவுக்கு 3, சுக்கிரனுக்கு 3, சூரியனுக்கு 3ன்னு வரிசலாக பிரிச்சுருவோம். அதில் ஆயில்யம் கேட்டை ரேவதி என்பது புதனுடைய 3 நட்சத்திரங்கள் என்று தெரியும். ஆனால் அந்த கிரகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நட்சத்திரம் என்பது வேறு, நம்ம அதிதேவதை என்பது வேறு. நட்சத்திரம் 27க்கும் 27 தேவதைகள் இருக்காங்க.
அது தனியாக ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஸோ அப்படி பார்க்கக்கூடிய வகையில் இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாக சனீஸ்வரன் வந்து விடுகிறார். நவகிரகங்களும் ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்களா இல்லையா? அவர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ சனி திசை வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் நடக்கிறதோ, சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தற்போது வேறு எந்த நட்சத்திரத்துலையும் பிறந்திருந்தாலும் சரி, இப்போ எனக்கு சனி திசை போயிட்டுருக்குங்க, இந்த திசைக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இலுப்பை மரம் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். எனக்கு தெரிஞ்சு திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இலுப்பை மரம் தலவிருட்சமாக இருக்குது. அது இருக்குங்க, ஒரு 10-15 அடி விட்டாக இருக்கும், பெரிய மரம். அது பட்டு போச்சுங்க. பக்கத்தில் வந்து வேறு புதுசாக ஒரு மரத்தை நட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. அந்த மரத்தை சுற்றி வர்றதுக்கே ஒரு 10-15 அடி விட்டாக இருக்குன்னா பார்த்துங்களா அது எப்படி இருக்கும் அந்த மரம் அப்படின்ட்டு. 20 பேர் சேர்ந்தாலும் அதை அணைக்க முடியாது, அவ்வளோ பெரிய மரம் அது. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி எல்லாருக்குமே தெரியும், திருவனந்தபுரத்தில் இருக்குது. ஒரு காலத்தில் மூலவரே இலுப்பையில் தான் செஞ்சு வச்சுருக்காங்க. இலுப்பை ரொம்ப ஸ்ட்ராங்கான மரங்க. அந்த இலுப்பை எண்ணெயை வந்து நீங்கள் எரிச்சிங்கன்னா அதில் ஒரு விதமான வாசம் கமகமன்னு ஒரு, அந்த காலத்தில் மன்னர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இலுப்பை தோட்டத்தை உருவாக்கி அதை கோயிலுக்கு மானியமாக எழுதி வச்சுருக்காங்க. இது இந்த தோட்டம் வந்து இந்த கோயிலை சேர்ந்தது, இதுலேருந்து வரக்கூடிய ஒரு மரத்துலேருந்து 200 கிலோ ஒரு வருஷத்துக்கு பூவும் காயும் கிடைக்குமா ஒரு மரத்துலேருந்து. அது 40-50 வருஷம் மரமாக இருந்தால் இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதை நம்பி எவ்வளவோ ஜீவராசிகள், லட்சோப லட்சம் பறவைகளாகட்டும் தேனீக்களாகட்டும், அந்த இலுப்பை பூவிலிருந்து அந்த தேனை உறிஞ்சுவதற்காக தேனீக்கள், எத்தனையோ பூச்சி வகைகள், எத்தனையோ பறவைகள். நாம் என்ன நினைக்கிறோம், அந்த பூமியே மனுஷனுக்கு தான் சொந்தம்னு நினச்சிக்கிட்டு பூமியை போட்டு நாசம் பண்ணி அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பல்லாயிரக்கணக்கான யோனி பேதங்கள் உண்டு, லட்சக்கணக்கான யோனி பேதங்கள் உண்டு. பூச்சிகளே பல லட்சம் உண்டுங்கிறான். ஓரறிவு முதல் 6 அறிவு வரை ஜீவராசிகள் உண்டு. எல்லாருக்கும் இந்த பூமி சொந்தம். நாம் அப்படியே நினைக்கிறோம், மனிதன் ஒருத்தன் தான் நாசம் பண்ணுறான் பூமியை. எந்த ஆடு மாடாவது யானை அவ்வளோ பெருசு இருக்குதே, ஏதாவது காடு தோட்டத்தை அழிக்குதா, அதுதான் பண்ணுதா? ஒரு பலா மரத்துலேருந்து ஒரு பலாப்பழத்தை பறித்து தின்னுடும். ஒரு காய் அது செடியை ஒடிக்கும், ஒடிச்சு சாப்பிட்றதுக்காக தான் அது ஒடிக்கும், வேறு எதுவும் பண்ணாது. ஒரு பலாப்பழத்தை சாப்பிட்டு அது எச்சத்தை போட்டுகிட்டே போகுமா. அதுலேருந்து நூற்றுக்கணக்கான பலா மரங்கள் முளைக்குமா. அந்த யானை இந்த எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரிங்க, ஆடு மாடுகள், கோழிகளாகட்டும், பட்சிகள் பாருங்கள், அரச மரம் ஆலமரம்லாம் எப்படி வந்து உற்பத்தி ஆகுது. பட்சிகள் போய் அந்த விதையை முழுங்கிட்டு எங்கேயாவது எச்சம் போட்டால் அங்கேருந்து செடிகள் முளைக்கிறது, மரங்கள் முளைக்கிறது. எல்லா ஜீவராசிக்குமே இயற்கையை பேணுகின்றன, மனிதனை தவிர. மனிதன் மட்டும் அதை அழிப்பதிலே குறிக்கோளாக வைத்து கொண்டிருக்கிறான். கூடிய சீக்கிரம் பூமியை நாசம் பண்ணிடுவான். அதனால் நாம் என்ன பண்ணணும்? நம்ம தலைமுறையில் வாழணும். நம்ம முன்னோர்கள் நாம் வாழ்வதற்காகத்தான் தலவிருட்சங்களை விட்டு சென்றார்கள். கோயில்களிலே மூலவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதோ அதே அளவு முக்கியத்துவம் அதுக்கு சற்றும் குறையாமல் தலவிருட்சத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதான் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் மூலவரே இலுப்பை மரத்தாலான மூலவர் இருந்திருக்கார். அது ஏதோ ஒரு முஸ்லீம்கள் முகலாயர்களுடைய படையெடுப்பிலே அவர்கள் வேணும்னே அதை இடித்து அழித்து எரிச்சிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள் அதை வந்து சாலக்கிராம விக்கிரகங்களாக, சாலக்கிராம கற்களை கொண்டு 1008 சாலக்கிராமங்களை கொண்டு தற்போது பார்க்கக்கூடிய அந்த மூலவரை வடித்தார்கள் என்று, சிற்பிகளை கொண்டு வடித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு உறுதியான மரம் இலுப்பை மரம். படகுகள் செய்வதற்கு இலுப்பை மரத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். மகுவா ட்ரீன்னு பேர் அதுக்கு. ஆங்கிலத்திலே மகுவா என்று போட்டால் வரும். MAHUA HUVA. அதிலிருந்து எரிசாராயம் எடுத்திருக்கிறார்கள், அதிலிருந்து எண்ணெய் எடுத்திருக்கிறார்கள். அந்த விறகுகளை அந்த இதை வந்து கட்டுமான பொருட்களுக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதில் பூ, காய், அதில் இருக்கக்கூடிய பட்டைகள் எல்லாமே மிகச்சிறந்த மருத்துவ குணத்தை உடையதாக இருக்கிறது. ஆங்கிலேயர்கள் தங்களுடைய அந்த இதை வந்து பயன்படுத்தணும், இந்த இவர்களை வந்து அடிமைப்படுத்தணுங்கிறதுக்காக இலுப்பை தோப்பங்கள் எல்லாம் அழிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து ரெக்கார்டு இருக்குது. கோயில்களை ஒட்டி இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இயற்கையை வளர்க்கிறார்கள். இயற்கையுடைய அந்த இலுப்பை மரங்கள்லாம் வளர்த்து இவர்கள் வந்து பூமியை நல்லபடியாக வச்சு இவங்க நல்ல வாழ்வாதாரத்தை தேடி இருக்கிறார்கள் என்று சொல்லி நம்மளை எல்லாம் பிளான் பண்ணி என்ன பண்ணியிருக்கான் வெள்ளைக்காரன், 200 வருஷத்துக்கு மேலே நம்மளை ஆண்டிருக்கான், மொத்தத்தையும் அழிச்சிட்டு தான் போயிருக்கான். அந்த இலுப்பை மரங்களை காடுகளை பூரா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 50,000 மரங்களுக்கு மேலே இருந்திருக்கு. மொத்தத்தையும் என்ன பண்ணிட்டான், பிளான் பண்ணி வெட்டி சாய்த்து விட்டு போய்விட்டான். 10,000 மரம் கூட இப்போ இல்லைன்ற கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அதனால் தயவுசெய்து யாராக இருந்தாலும் யாரெல்லாம் வந்து இலுப்பை மரம் நட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ எல்லாரும் யாராக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை என் பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரிக்கு கூப்பிட்டு கேளுங்க. கூப்பிட்டு கேட்டு இலுப்பை மரத்தை தயவுசெய்து நடுங்க. 40-50 வருஷம் ஆணுச்சுன்னா அந்த மரம் 2லேருந்து 3 லட்ச ரூபா இன்றைக்கி வேல்யூக்கு 2-3 லட்ச ரூபா போகுது. அதுலேருந்து வருடா வருடம் உங்களுக்கு வந்து ஒரு மரத்தில் இருந்து ஒரு 15 முதல் 20,000 ரூபாய் வரைக்கும் அதில் வருமானங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த இலுப்பை எண்ணெயை வந்து இன்றைக்கி என்ன லிட்டரு 200 ரூபாய்க்கு மேலே விற்கிதுங்க. அந்த பூவிலேருந்து சர்க்கரை எடுக்கலாம். 100 கிலோ பூவில் 70 கிலோ சர்க்கரை எடுக்க முடியுமா? அந்த காலத்தில் ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. இலுப்பை பூ சர்க்கரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இலுப்பை எண்ணெயிலே அவர்கள் வந்து அந்த காலத்திலே சமையலுக்கு கையாண்டிருக்கிறார்கள். அவ்வளோ சிறப்பானது.
இந்த மாதிரி எவ்வளோ சிறப்புகளை வந்து இலுப்பை மரத்திலே சொல்லலாம். முக்கியமாக நாம் இங்கே சொல்ல வருவது என்ன என்று கேட்டால், சனியினுடைய நட்சத்திரம், சனியினுடைய தாக்குதல் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ, ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, இப்படியெல்லாம் அர்த்தாஷ்டம சனி எல்லாம் கண்டக சனி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் சனியினுடைய தாக்குதல், கர்மாவுடைய தாக்குதல் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவரெல்லாம் தயவுசெய்து என்ன பண்ணுங்கள், சனிக்கிழமையில் இலுப்பை தீபத்தில், இலுப்பை எண்ணெய் தீபத்தில் விளக்கு ஏற்றுங்க. வீடுகளில் தினமுமே ஏற்றுங்க. கண்டிப்பாக 100க்கு 100 கர்மா குறையும். சனியினுடைய தீவிரம் என்பது இலுப்பை எண்ணெய் தீபத்தால் 100க்கு 100 குறையும் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் தயவுசெய்து இதை வந்து ரொம்ப சூட்சமான விஷயங்க. இது வந்து சனிக்கு 3 நட்சத்திரம் கொடுத்துருக்கு, அதெல்லாம் வேறு. ஆனால் சனியினுடைய ஜென்ம நட்சத்திரம் என்பது ஒன்று உண்டு, அது யாருக்கும் வெளியே தெரியாது. மூல நூல்களிலே அந்த குறிப்புகளை வைத்து நாம் உங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துருக்கிறோம். மிகவும் சூட்சமான விஷயங்களாக இது பராமரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அதனால் சனி வந்து ரேவதியிலே பிறந்தவர். ரேவதியுடைய நட்சத்திரம் தான் இலுப்பை. அந்த இலுப்பை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகுது, உங்களுடைய கர்மா வந்து குறைந்து கொண்டே வரும். சனியினுடைய நல்லாசிகள் யாருக்கெல்லாம் இல்லையோ அவர்கள் தொழில் ஜீவன ரீதியாக பாதிக்கப்படுவார்கள். ஆயுள் பங்கம் அவர்கள் குடும்பத்திலே இருந்து கொண்டிருக்கும். இந்த மாதிரி மத்தியம ஆயுள் உள்ளவர்கள் மத்தியம வயதிலே அவர்களுடைய வீடுகளிலே என்ன ஆகிடுவாங்க, தவறி விடுவார்கள். கண்டாதி தோஷங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த மாதிரி தொந்தரவுகள், சனியினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை விலக்குவதற்காக இலுப்பை எண்ணெய் பயன்படுத்துங்கள். இலுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி பகவானுக்கு தினமே நீங்கள் வீட்டில் வாசலில் சாயங்காலம்னா விளக்கேற்றுங்க. வீட்டு வாசலில் இலுப்பெண்ணெய் தீபத்தில் விளக்கு போடுங்க. மூலவர்கிட்ட உங்கள் பூஜை அறையில் தினம் இலுப்பெண்ணெயில் விளக்கேற்றுங்க. சனி திசை நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது சனி கர்மா என்று சொல்லப்பட்ட புனர்பூசம், சுவாதி மற்றும் அவிட்டம், இதிலே உங்களுடைய திசாநாதன் அமர்ந்து உங்களுக்கு திசை அமர்ந்து கொண்டிருந்தால் மறைமுகமாக சனியினுடைய தாக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். நீங்கள் என்னவோ நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு பக்கத்தில் அது என்ன பண்ணிகிட்டு இருக்குங்க, சனியினுடைய கர்மாவை வெளிப்படுத்தி காட்டும். இந்த கர்மா தியரி படித்தவங்களுக்கு தெரியும். சனி கர்மா நட்சத்திரங்கள், இந்த 3 நட்சத்திரங்களும் புனர்பூசம், சுவாதி மற்றும் அவிட்டம். அது இல்லாமல் சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி. இந்த 4 நட்சத்திரங்களும் சனியினுடைய நல்கர்மா மற்றும் தீய கர்மாவை வெளிப்படுத்தும். போன ஜென்மத்திலே நீங்கள் நல்லது செய்திருந்தால் சனியின் மூலமாக உங்களுக்கு எல்லாம் வாரி கொடுத்து கொண்டிருப்பார். தீயதை செய்திருந்தால் அதனுடைய கர்ம பலன்களை இந்த ஜென்மத்திலே ஜாதக ரீதியாக நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழி மிகச்சிறந்த மார்க்கம் தான் இந்த இலுப்பை. அதனால் இலுப்பை வந்து எங்கே தலவிருட்சமாக இருக்கிறதோ அங்கே சென்று அந்த விருட்சத்திற்கு நீர் ஊற்றி தீபமேற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். திருச்செங்கோடு மலையில் இருக்குது, பத்மநாப சுவாமி கோயிலில் இருக்குது. மற்றபடி தேடி பாருங்கள் இலுப்ப மரம் எங்கே இருக்குன்னு. இல்லையென்றால் உங்கள் இடத்திலேயோ தோட்டத்திலேயோ இலுப்பங்கண்ணை வாங்கி நட்டு நீங்களே வளர்த்திக்கிட்டு வாங்க. அது காய்த்து பலன் தரும்போது உங்களுடைய கர்மா குறைந்திருக்கும். அதனுடைய தாக்குதலிருந்து நீங்கள் நிச்சயமாக விடுபடுவீர்கள் என்பதிலிருந்து மாற்று கருத்தே கிடையாதுங்க. இது வந்து மிக சூட்சமான விஷயம்.
வேதத்திற்கு ஒப்பான தமிழ் நூல்களிலிருந்து ரொம்ப ஆய்வு பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்துருக்கோம். தயவுசெய்து இதை உதாசீனப்படுத்தி விடாதீர்கள் என்று சொல்லி இந்த விருட்சங்களை பேணுவோம். ஒரு மனிதன் வந்து இறப்பதற்குள்ளாக ஒரு 1000 மரத்தையாக நடவு செய்து விட்டு தான் இறக்க வேண்டும். அதை வந்து ஒவ்வொரு மனிதனும் சங்கல்பம் செய்து கொண்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, நம்ம இந்த இயற்கை ஆர்வலர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி விருட்சங்களை அருகி கொண்டு வரக்கூடிய அழிவின் விளிம்பிலே இருக்கக்கூடிய விருட்சங்களை மீட்டெடுத்து உங்களுடைய ஊர்களிலே இருக்கக்கூடிய பொதுவான இடங்களிலே, கோயில்களிலே, அதனால தான் கோயிலில் வந்து தோப்பு மாதிரி இடம் விட்டுருந்தான். கோயிலெலாம் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? அங்கங்கே மரங்களை வைத்து வளர்த்தார்கள். கோயிலுக்குன்னே தோப்புகள் இருந்தது. ராஜாக்கள் மானியமாக கொடுத்த இடங்கள்லாம் இருந்தது. நீ கோயில் சத்த பூரா ஆட்டையை போடுறவங்க தான் இருக்காங்க. யாருமே வந்து அது கோயிலுக்கு செய்யணுங்கிறவங்க யாரும் இல்லை. இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் சின்ன சின்ன கோயில் கட்டுறீங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறீங்க, செலவு பண்ணுறீங்க, எல்லாமே ஓகே. ஆனால் அதை விட 100 மடங்கு நற்பலன்களை தரக்கூடியது, 100 மடங்கு உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் புண்ணியத்தை தரக்கூடியது நீங்கள் நட்டு வளர்க்கக்கூடிய ஒரு மரம். உங்களுக்கு எங்கே இடம் இருக்குதோ உங்கள் பொதுவான இடத்துல கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு காலனி மாதிரி உருவாக்கி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே அந்த மரங்களை நட்டு ரோட்டோரமாக நட்டு வளர்த்திக்கிட்டு வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. மிகப்பெரிய புண்ணியத்தை இந்த நாம் வாழக்கூடிய சமயத்திலே செய்ய வேண்டும் என்று எண்ணுபவர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி விருட்சங்களை நட்டு வளர்த்தி புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலே சந்திப்போம். சர்வேஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.